Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 10-09-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீசக்தி லாட்ரியோடது SS 432வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இப்போ 2 மேலேயும் 4 மேலேயும் 3 மேலேயும் ஒரு கண்ணு இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ரிசல்ட் தான் வந்து மேக்ஸிமம் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும் அப்படிங்கிற அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம 9/9/2024 அதாவது ஸ்ரீசக்தியோட கெஸிங் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி 9/9/2024 வந்து பார்த்தீங்கன்னா விண்வின்ல என்ன நம்பர் அடிச்சிருக்காங்கன்னா 18 12 72 அடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட 3 டிஜிட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 272 அடிச்சிருக்காங்க. நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அருமையான நம்பர் அடிச்சிருக்காங்க நண்பர்களே. அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம ஒரு சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுட்ருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நம்ம உள்ளே போய் நான் என்ன கெஸ்ட் கொடுத்துருங்கிறத பார்த்துட்டு வரலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே நமக்கு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா பி போர்டில் 7 அழகாகவே வந்து பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட்டு 272 ரிசல்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு அழகாக பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே, 2 பாஸ் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே தான் ரெண்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் பண்ணியிருக்கு. ஸோ மற்றதுன்னு சொல்ல நமக்கு போர்டுக்குள்ளே இருக்கிற நம்பர் மட்டும் தான் வின் பண்ணியிருக்கு. அது ரிப்பீட்டட் நம்பர்ஸும் கொடுத்துருந்தோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. நம்ம இதில் 3 டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸில் என்ன கெஸ்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து டேரக்ட் வின்னிங் கொடுத்துருக்கோம் 272 நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 100% வின்னிங் கொடுத்துருக்கோம் டேரக்ட் நம்பர் கொடுத்துட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரியாது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக ரிசல்ட் கொடுத்தாச்சு. இது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கிறத சொல்லிட்டு அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 229 கொடுத்துருந்தேன். 1ல் மிஸ் ஆனாலும் இன்னொன்று மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக கொடுத்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் டிக் பண்ணியிருந்தது. இப்போ டிக் பண்ணல, முன்னாடியே டிக் பண்ணியிருக்கிறது தான். ரொம்ப ரெண்டோட டாமினேஷன் வர நம்பர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 72ம் கொடுத்துருக்கோம், 22ம் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% வின் ஆயிருக்கு. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்க 100% சக்ஸஸ் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 722 பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அது மாதிரி இல்லாமல் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத பார்ப்போம். அப்போ நம்ம ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% வின் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இது இந்த மாதத்தில் ரெண்டாவது வெற்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க. ஒரு லைக்கும் ஒன்று கொடுத்துருங்க நண்பர்களே.
அடுத்து நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தராஜா 723ங்க, 72 வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 72 டேரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர், அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. 02 52ஓட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 689. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டோட காம்பினேஷன் அவங்களும் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே ரெண்டு வின் ஆயிருக்கு. அபுங்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 164, 4 5 ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 45 69, 867 கொடுத்துருக்காரு. 862 கொடுத்துருக்காருங்க. 852. அப்போ 6 2ஓட டாமினேஷன், 9 7ஓட டாமினேஷன் கொடுத்துருக்காருங்க. அப்போ 7 2 வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரொம்பவே நன்றி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 247 கொடுத்துருக்காருங்க. 2 அழகாக பாஸ் ஆயிருக்குங்க ஏ போர்டில். அதே மாதிரி 7 பாஸ் ஆயிருக்கு. இதில் வந்து ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 7 100% வின்னிங் கொடுத்துருக்காருங்க. Super, thanks friend. அடுத்து மாதவ மேகலா வந்து பார்த்தீங்க அவங்களும் வேறு லெவலுங்க. டேரெக்டாக வந்து சி போர்டு வின்னிங் கொடுத்துருக்காங்க. சூப்பர். மிஸ்டர் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 161 கொடுத்துருக்காங்க. முகமது நாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 714 299 கொடுத்துருக்காருங்க. 2 பாஸ் ஆயிருக்கு. இங்கே 7 பாஸ் ஆயிருக்கு. சரத்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 2 கொடுத்துருக்காங்க, பாஸ் ஆயிருக்குங்க அழகாக சூப்பராக. அதே மாதிரி 704 கொடுத்துருக்காங்க, அழகாக பாஸ் ஆயிருக்கு. தென் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரன் வந்து பார்த்தீங்கன்னாக்க 604 கொடுத்துருக்காங்க. அடுத்தது காளிதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 924, 429 கொடுத்துருக்காங்க. அதில் 2 பாஸ் ஆயிருக்கு. மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 6 2 கொடுத்துருக்காங்க. 2 ஆல் போர்டில் பாஸ். செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பருங்க. அவங்க 7 2 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு 2 மட்டும் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா 5 பேராக 2 கொடுத்துருந்தாங்க, பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகியிருந்திருக்கும். இருந்தாலும் ஆல் போர்டு வின்னிங் கொடுத்துருக்கீங்க. Thanks friend. Devalavanya வந்து பார்த்தீங்கன்னா 0 530. கிருஷ்ணா நிவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா நிவி வந்து பார்த்தீங்கன்னா 72 டேரெக்டாக பாஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர். பிசி வின் கொடுத்துருக்காங்க நண்பர்களே, ரொம்பவே நன்றி நண்பா. அடுத்து பிளாசோ விமல் வந்து பார்த்தீங்கன்னா 648. சிகே மகேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 10 86 57 22 டேரெக்டாகவே மகேஷ் வந்து 22 வின்னிங் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏசி வின் கொடுத்துருக்காங்க. Thanks friend. Balakrishna வந்து பார்த்தீங்கன்னாக்க 8 5 கொடுத்துருக்காங்க. எம்ஆர் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா 777 கொடுத்துருக்காங்க. 7 பாஸ் ஆகிருக்கு. பி போர்டில் 912 கொடுத்துருக்காங்க. மணிகண்ட ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 23 32 33 333 கொடுத்துருக்காங்க. ராஜீவ் வந்து பார்த்தீங்கன்னா 450 45. ராஜசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 212, அதாவது 21 20 கொடுத்துருக்காருங்க. 2 பாஸ் ஆகிருக்கு. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா 909 கொடுத்துருக்கீங்க. அடுத்து அவீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு 2 கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க. முரளி வந்து 079, பி போர்டு பாஸ். இங்கே வந்து சி பாஸ், இங்கே பி பாஸ். ரவீந்திர ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டை டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி டேரெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். பெரியசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 81 36. கருப்பு ஒயிட் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டு வந்து பாஸ் ஆகிருக்குங்க 2. அதேமாதிரி ஏஜி கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க, கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 158 641 065 கொடுத்துருக்காங்க. பவுல்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 பாஸ் பண்ணி 088 328 கொடுத்துருக்காங்க. முனியப்பன் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 245 கொடுத்துருக்காங்க. 745 கொடுத்துருக்காங்க. அதில் 2 ஏ போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. மணிவண்ணன் ஸ்வேதா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 எல்லா இடத்துலையும் 2ம் 7 யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 2 வந்து வேறு இடத்துல யூஸ் பண்ணியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இருந்தாலும் 2ம் 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏவி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thanks friend. Murugan வந்து பார்த்தீங்கன்னா 158, டிஆர் ராஜீவ் வந்து பார்த்தீங்கன்னா 149, அசார் அசீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 378, 7 பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 853ங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 72 அழகாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 57 50 கொடுத்துருக்காங்க. 7 பாஸ் ஆகிருக்கு. ஏகே எடிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சி போர்டு டேரெக்டாக வின் கொடுத்துருக்காங்க. சி போர்டு வின் ஆயிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நம்பர் கொடுத்து 23 63 16 86 34 86 43 64 இதெல்லாம் சூப்பர். உண்மையாலுமே அருமையான கெஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நன்றி நண்பர்களே, ரொம்பவே நன்றி மைதீன். நிலோஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 067 கொடுத்துருக்காருங்க. 7 பாஸ் ஆயிருக்கு நண்பர்களே. Thanks friends, thanks for your comment. உண்மையாலுமே நீங்கள் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு ரொம்பவே நன்றி. நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. உண்மையாலுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வின்னிங் கமெண்ட்ஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே thanks மறுபடியும் ஒரு இடம் சொல்லிட்டு, மறக்காமல் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் புதுசு புதுசாக கமெண்ட்ஸ் நிறைய வருது, அங்கேருந்து நிறைய வின்னிங் எடுக்க முடியுது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 2 வின்னிங் கொடுத்துருக்கோம், 2 வின் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த கமெண்ட்ஸ்லாம் மாறுறனால அங்கேருந்து அனலைஸ் பண்ணி தான் நம்மளால் எடுக்க முடியுது. ஸோ மறக்க வேண்டாம், கமெண்ட் கொடுங்க நண்பர்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப வேல்யூபுளாக இருக்கும். ஸோ அதனால் கமெண்ட் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இந்த ஸ்ரீசக்தி லாட்டரியில் என்னென்ன கெஸிங் நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் ஏபிசி நம்பர்ஸ் என்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 5 4 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7க்கும் 2க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3க்கும் 1க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பவர் நம்பர் 2க்கும் 8க்கும் அதிகப்படியான சான்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்த செலெக்ஷன் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கேயும் ஒரு செலெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த நம்பர் ஏன் மாறி வராதா? கண்டிப்பாக மாறி வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 90% சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரும் ஒரு கருத்தில் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி இந்த நம்பரில் இல்லாதது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் 069, இந்த 3 நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் இல்லாத நம்பர். இந்த நம்பர்லேயும் ஒரு கண்ணு இருக்கட்டும் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இதுலேருந்து எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கால்குலேஷன் படி ABC numbers 3 digit mixing numbers என்னென்ன வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இன்றைக்கி அதிகப்படியான சான்சஸ் இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ஏபிசி நம்பர்ஸும் வந்து பார்த்தீங்களா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைனாக்க என்ன நம்பர் உங்களுக்கு வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஏபிசி நம்பர்ஸ் 3 டிஜிட் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 573, 421, 325, 714, 245, 182, 653, 082, 977, 825 வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிறது. இந்த கணக்கில் எந்த நம்பர் எடுத்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. என்னோட அது உங்களோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க உங்கள் நண்பரை அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இம்பார்ட்டன்ட் தோன்ற விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னா 2 4 5 வரதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ABBC AC numbers guarantee number. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் the ட்ரிக்கை பேஸ் பண்ணி அமைகிற நம்பர் தாங்க இது. இந்த நம்பர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் இருக்கிற நம்பர் எதாக இருந்தாலும் நீங்கள் அதை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பாக்ஸில் நீங்கள் போட வேண்டிய நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 57 42 32 18 97 82 77 25 35 41க்கு வாய்ப்பு இருக்குது. இது 7ஓட காம்பினேஷன், 5ஓட காம்பினேஷன், 2ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம். 2 7 5, அப்போ 2 7 5 வந்து சாரி 2 5 7 2 இந்த 3 நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதையே ஆல் போர்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ஆல் போர்டாக எடுக்கிறது மட்டும் இல்லாமல் 2 7 5ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, கருத்துலையும் வச்சுக்கோங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு டெய்லியுமே மேக்ஸிமம் பவர் இருந்துகிட்டு தான் இருக்குது. இந்த பவர் நம்பர் நமக்கு நம்மளோட கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கொடுக்குற பவர் பார்த்தீங்க அப்படின்னா 2க்கும் 5க்கும் 3க்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வரணும்னு சொன்னால் 1 டபுளில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 11 115 கொடுத்துருக்கேன். 1 மட்டும் இல்லாமல் இங்கே 7க்கும் சான்ஸ் இருக்குது, 2க்கும் சான்ஸ் இருக்குது. அப்போ 1 7 2 3 பார்த்தீங்க அப்படின்னாக்க டபுள்ஸில் அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக உங்களோட நம்பர் என்னவோ அந்த நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கேஸ் லாஸ்ட்டாக பார்க்குறது. கேலண்டர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10/9/2024 படி பார்த்தீங்க அப்படின்னா 109ங்கிற ஒரு நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. 100ங்கிற ஒரு நம்பரும் 198ங்கிற ஒரு நம்பரும் கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 நம்பருமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கணக்கில் இருக்கிற நம்பர் தாங்க.
இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிட்டு அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்க வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு மறக்க வேண்டாம். 4 டிஜிட் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 digit guessing numbers, 4 digit video வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவி நிறைய பேர்த்துக்கு லிங்க் சென்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மாணிக் விஷன்ஸ் டிவின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணால், யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாக்க கண்டிப்பாக நம்மளோட சேனல் வருங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் நம்பர்ஸ், அது 4 டிஜிட் கெஸ்ஸிங் நம்பர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதுலேயும் 3 டிஜிட்டும் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.